இன்னும் நம்மளுடைய உறவுகள்லாம் வரல, இனிமேல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனேன், எல்லார்ட்டையுமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போனேன். நம்ம சுதாட்ட, நம்ம ஹாசினி கேரளாவிலேருந்து வருவாங்கல்ல அவங்கள்ட்ட, அப்புறம் நம்ம பாசித் தம்பிகிட்ட எல்லார்ட்டையும் ஃபோனில் சொல்லிட்டு போனேன். அப்படி இருந்து அந்த ஆண்டனிங்கிறவங்க எங்கம்மா மூணு நாளாகவே நீங்கள் லைவுக்கு வரல அப்படின்னு கரெக்டாக கேட்டாங்க. அவங்க நம்பர்லாம் நம்மகிட்ட கிடையாது, கேட்டாங்க. அப்புறம் சொன்னேன், நான் ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டீங்களாம்மா? மதியம் என்ன சாப்பாடு? அழகா கலையாக இருக்கீங்க அம்மா, எப்போதும் இப்படியே இருங்கள். சரி சரிம்மா சரிம்மா, பிள்ளைங்களுடைய அன்புக்கு வேண்டுகோள். இப்படியே இருக்கிறேம்மா. ஷார்ட்ஸில் மாங்காலாம் பாருங்க, ஆனால் வாய்ஸ் மட்டும் இன்னொருத்தவங்க வாய்ஸ் எடுத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம். நான் பார்த்தேன் அம்மா, லைவ் ஏன் வரவில்லை என்று யோசித்தேன். ஆமாம்மா, அங்கே டவர் கிடைக்காது. வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு வந்து இங்கே வந்து தான் நான்.
யாரு?
இளையராஜா இந்தாங்க
வர சொல்லு. யார் வராங்க யார் வராங்க?
இந்தாங்க பேசுங்க. எதுக்கு?
இந்த கிரீஸ் டப்பா எடுக்கணுமா?
அனிதா செல்லம், மதியம் என்ன சமையல், சாப்பாடு என்ன
பின்னாடிதான் இருக்க, வர சொல்ல.
சொல்கிறேன். இந்த இருங்க இருங்க.
ஓ! உங்களுக்கு தலை பொங்கலா அன்னைக்கு இந்த பொங்கல்? சரிங்கம்மா, சரிங்கம்மா. நம்ம வீட்டில் எனக்கு தலைப்பொங்கல் என்பதால் நாங்களும் ஊருக்கு போய்விட்டோம் அம்மா. சூப்பர்மா, சூப்பர்மா. நீங்கள் எந்த ஊர்மா பிறந்தது அனிதா?
அப்பாடி.
பொங்கல் தலைப்பொங்கல் சூப்பர்மா, வாழ்த்துக்கள். ஆமாம், நீங்கள் ஒரு வருஷம் தானே ஆகுதுன்னு சொன்னீங்க மேரேஜ் ஆகி.
இந்த சட்டை போட்டு எடுத்து வச்சிருந்தது எங்க?
அங்கே தான் பையில இருக்கு. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா? அம்மா, அப்பா. பொங்கலுக்கு போயிருந்தீங்க. உங்களோட எத்தனை பேர் பிறந்தது அனிதா? Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஷார்ட்ஸில் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள்.